பவுட்ரு ஃபுல்லாக பவுட்ரு ஏற்றுறாருங்க ஃபுல்லாக.
உங்களுக்கு எது வாட்டமோ அப்படிதான் பண்ண முடியும். லேடிஸை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறது. ஆறு மணி நேரமா போட்டு அடி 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 நடிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு போடுறீங்க வயிற்றுல ரேமிஸ்டரியோவா?
Date of
மூணு நாளா போட்டுன்னு இருக்கிறோம். ஒரு ஆய் சொல்லுங்க ப்ரோ, உயிரோடு இருக்கன்ட்டு. தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பயங்கரமா தெறிக்க விடுற மாதிரி ஒரு டேட்டோ போட போறோம் நம்ம பிரதருக்கு. Hi brother.
hi bro.
ராகுல் ஒரு எம்எம்ஏ பாக்ஸர், கரெக்டுங்களா bro?
Yes, M M A fighter.
M M A fighter. M M A fight வேற, பாக்ஸிங் வேறயா?
இல்லை, பாக்ஸிங் தனி ஸ்போர்ட், எம்எம்ஏ தனி ஸ்போர்ட். ஆனால் நாங்கள் பாக்ஸிங்கும் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. அவர் எத்தனை பேர் அடிச்சிருப்பாருன்னு தெரியல. இன்னைக்கு நாங்கள் அடிக்க போறோம் எல்லாரும் சேர்ந்து இவரை.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
ஸோ பேக் ஃபுல்லாகவே ஒரு ஸ்கல் டாட்டு, ஒரு பெரிய ஒரு இமேஜ் எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னா, இன்னைக்கு நாங்கள் அதை போட்டு முடிக்கிறோம். அதான் எங்களுக்கு டார்கெட்டு. வேற லெவலில் அவுட் வரோன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்டென்சில்லாம் ரெடி பண்ணியாச்சு, ட்ரேஸ்லாம் பண்ணி வச்சாச்சு. ஒரு நிமிஷம் இருங்க, காத்தாடி பேப்பர் மாதிரி ஒட்டு போட்டு வச்சுருக்கிறோம் அங்கங்கே. So this is the design. ப்ரோவோட full பேக்கில் இந்த டிசைன் வரப்போகுது. எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. நேற்று நைட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு தான் ப்ரோ வேலையை முடிஞ்சுது. அதனால கொஞ்சம் காலைல பத்து மணிலாம் வந்துடும் சொல்கிறேன், ஸ்டார்ட் பண்ணலாம். டைம் வந்து ஒரு மணி ஆகுது, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ டிசைன் எடுத்து வச்சாச்சு பர்ஃபெக்டாக. அதுக்கான ட்ரேசிங்கு, ஸ்டென்சில் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. அப்படியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ நம்ம பிரதர் வந்து நம்மளை இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு வந்திருக்கோம்.
எஸ், நான் ஒரு த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு தான் இருக்கேன் இன்ஸ்டாகிராமில்.
இன்ஸ்டாகிராமில் எதில் ப்ரோ பார்த்தீங்க? த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
ரொம்ப நாள் பிளான்
ஸோ ஃபைனலாக வந்திருக்கீங்க. ஸோ உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன? போராடு.
எதிர்பார்ப்பு ஃபுல் ட்ரஸ்ட்டு. ஸோ கண்ணை மூட்டு பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஓகே,
கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நல்லா அவுட்கம் வரும்ன்ட்டு கண்டிப்பாக.
கான்ஃபிடென்ட். Okay fine. Okay, இதுக்கு மேலே வந்து இன்னும் விட்டா டைம் ஆகிடும். அதனால் நாங்கள் உள்ளே போயிட்டு வேலையை பார்க்கறது ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ப்ரோ பார்த்தோன்னே ஏதோ ஹாஸ்பிட்டல் ஃபீல் வந்ததா ப்ரோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு போடுறீங்க வயிற்றுல.
Date of date of birth
ரேமிஸ்டரியோவா? data பார்த்தா ரேமிஸ்டரியோ அண்ணா இப்படியான போட்டிருப்பான்.
அவன் ட்ரிபிள் சிக்ஸ் போட்டு நினைக்கிறேன்.
ரெடி ஆயினு அரேஞ்ச் ஆயினு இது உங்களுக்கு தான்.
பயங்கரமாக இருக்கு.
ஒரு ஆறு மணி நேரமா ப்ரோ கதற விட்டுன்னு இருக்கோம். ப்ரோ ஒரு ஆய் சொல்லுங்க ப்ரோ, உயிரோடு இருக்குன்ட்டு. ஆறு மணி நேரமா போட்டு அடி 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 நடிக்கிறோம். அதான் சாதாரண வேலை கிடையாதுங்க. ஃபில்லிங் ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும், இருட்டா ஒரு மாதிரி போட்டு அச்சுன்னு இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு யோசனை வரும், தம்பி ராஜேஷ் ஏன் வந்து ப்ரோ மேலே ஏறி உக்காந்துன்னு இருக்காரு, உங்களுக்கு வரலனாலும் நானே இந்த இடத்துல சொல்கிறேன் ப்ரோன்றனால உங்களுக்கு அந்த யோசனையே வந்திருக்காரு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கும். இதே ஒரு பொண்ணா இருந்துருவீங்களா, ஏய் என்னடா பண்ற மேலே ஏறின்னு கீழே இறங்குடா பாத்தியா அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ணிருப்பீங்க. லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு எது வாட்டமோ அப்படிதான் பண்ண முடியும். லேடிஸை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறது. என்னப்பா பின்னாடி ஒருத்த சிரிக்கிறான், அவனே கமெண்ட் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அச்சா அதானே, பரவாயில்ல. அப்படியே ஒரு ஒரு வியூ ஒன்று காட்டுப்பா, எந்த அளவுக்கு முஞ்சிருக்குன்ட்டு மக்களுக்கு. ஆனால் முச்சிரும் இல்லைப்பா இன்னைக்குள்ள முச்சிருவோமா? ப்ரோ உயிரோட இருந்தா தலையில துண்டை போட்டு அனுப்பி. ஸோ ரொம்ப கஷ்டம் தாங்க. மூணு பேர் போடுறோம். அதுவும் இந்த நீடில் இப்போ க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காட்டுவாங்க. நாற்பத்தி ஒம்பது நீடில் இருக்குது ஒரு கன்னில். ஸோ மூணு கன்று மூணு இன்ட்டு நாற்பத்தி ஒம்பது எவ்வளோன்னு எண்ணிக்கோங்க, எங்களுக்கு இங்கே கணக்கு தெரியாது. நூற்றி நாற்பத்தேழு ஆ நூற்றி நாற்பத்தேழு நீடில் பஞ்சாயிட்டு இருக்குது. எவ்வளோ செகண்டுக்கு வந்து ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி ஒரு செகண்டுக்கு கர்றன்னு ஒரு நாற்பது அடி அந்த மாதிரி ஒரு ஒரு செகண்டுக்கும் தாயின்னு இருக்கிறார். இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி ஏன் திரும்ப நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவருக்கும் கஷ்டம், போடுற எங்களுக்கும் கஷ்டம், இதை பாரு உங்களுக்கும் கஷ்டம். மூணு நாளாக போட்டுன்னு இருக்கிறோம். குளிக்க அப்படி பார்க்காதீங்கடா, சிரிப்பத்துல சும்மா பீலா விடலான்னு பார்த்தேன். மூணு நாளாலாம் கிடையாது, கரெக்டாக ஒம்பது மணி நேரமாக பண்ணியிருக்கோம். ச என்னப்பா சாப்பாடு கீப்பாடு, நடுவில் போ போட்ட டேட்டு, நடுவில் ஒரு ஒரு பொண்ணு வந்து இது பேசினா இருந்தீங்க.
யாரு நாங்க அப்படின்னு பாக்குறோம். அவன் ஒன்பது மணி நேரமா ரிலாக்ஸேஷன் டைம்லாம் போக அது இதுலாம் போக ஒன்பது மணி நேரமா கண்டினியூஸா வேலை செஞ்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. ஒரு மாதிரி தரமா வந்திருக்கா போல. ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கு வந்த வரைக்கும்?
சூப்பராக இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்குங்களா? பரவாயில்ல, இவ்வளவு தாங்குறா போலயே பாக்ஸர்ல ஆளு அடி வலி உத அவ்வளோ தாங்கி தாங்கியிருக்கா போல. சரி ஓகே, அதனால அப்படியே வந்து நாங்கள் பண்ணியாச்சு. இப்போ என்னன்னா ஒயிட்டு கொடுக்க போகிறோம். ஹைலைட்டோ கொடுத்து முச்சிடலாம், அப்படியே கையோட முச்சிடலாம். ஸோ இந்த டாட்டூவோட ப்ரைஸ் என்னான்ட்டு கரெக்டாக நீங்கள் கமெண்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த சைஸில் ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் இருக்க டேட்டு நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக போடுறோம். ஆக்சுவலாக வந்து டிஃபிகல்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு விதத்தில் டிஃபிகல்ட்டு தான். போடுறதும் டிஃபிகல்ட்டு, அதை வலியை தாங்குறதும் டிஃபிகல்ட்டு. ஒரு மாதிரி டொயான்னு இருக்குது. மிச்சம் மீதி இதோட ஃபைனல் அவுட்டு இது எல்லாமே வந்து நாங்கள் மார்னிங் காட்டலான்னு இருக்கிறோம். கேராக இருக்குது ஒரு சைடு. பவுட்ரு ஃபுல்லாக பவுட்ரு ஏற்றுறாருங்க, ஃபுல்லாக பவுட்ரு வேலை செய்யுது. தப்பு ப்ரோ, தப்பு ப்ரோ.
நாலு ஷாட் எடுத்துடலாம்.
ஹரி அந்த பவுட்ருடா ஃபுல்லாக பவுட்ரு, அதனால தான் தாங்குறா போல வலியே. அதுவும் நம்மளோட மேக்கிங் வேறியா, ஃபுல்லாக குளுக்காட்டி பவுட்ரை போட்டாச்சு வருவோம். நம்ம நடத்தணும் இல்லையா பிளட் டொனேஷன் கேப்பு, மைக் வச்சு விடக்கூடாதுன்னு வாங்கினோம். பார்த்தா அங்கே கூட யாரும் மைக்கு மாவுல டாட்டு போடும் போது லைட்டாக டொயான்னு இருக்குதுன்றது. ஏன்னா மூணு பேர் போட்டு அடிச்சா என்னங்க ஆகும் பாடி லைட்டாக கேரா இருக்குது ப்ரோ, கேரா இருக்கு ப்ரோ. கையில் கொட்டி பவுட்ரு அடி ஏற்று ஏற்றுட்டு ஃபுல்லாக இப்போ எனர்ஜியாக பத்துன்னு இருக்காரு. ஏய் என்னடா பண்ற, ஏன் காட்டுற?
காட்டுறானா? சரி என்ன?
ஏண்டா அவன் நிற்கிற போஸ்லேயே தெரியல, ஒழுங்கா வீடியோ எடுப்பாடா அவன். இப்போ அவன் வீடியோ போகிற மோட்ல இருக்கிறான். பாவம் நேரம் போட்டிருக்கான்ல டேட்டு, அப்படிதானேப்பா?
ஆமா யாரு?
இல்லை ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ கிளம்புற மோடுக்கு வந்துட்டோம். வீடியோ வந்து ஃபுல் ஃபினிஷிங்கு காலையில் டைட்டாக எடுக்கலான்னு இருக்கோம். இப்போ வந்து இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி திருப்பிலாம் வச்சு கரெக்டாக நாங்கள் ஒரு மாதிரி எடுக்கணும்னு இருக்கிறோம். ப்ரொஃபஷ்னலாக ப்ரொஃபஷ்னலாக டேட்டு போட ப்ரொஃபஷ்னலாக வீடியோ எடுக்கணும். நம்ம எப்படி எடுத்து காட்டணும்? ஏன் டப்புன்னு சப்பையாக முடிஞ்சு போயிடும். நாளைக்கு அது போ காட்டினாலும் சப்பையாக முடிஞ்சு கூட போகும், அது வேறு விஷயம். இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாமே.
இப்போ பகல் பன்னெண்டு மணி ஆகுது. நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அழகாக வீட்டில் போய் சாப்பிட்டு தூங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ப்ரோ எழுந்து வர சொல்லியிருக்கோம். இப்போ டேட்டோட அவுட்டை பாருங்கள். ஸோ பார்த்துருப்பீங்க, மாண்டேஜஸ்லாம் பயங்கரமாக காட்டியிருப்பார் நம்ம ஆள் கேமராமேன், புகைகள்லாம் போட்டு எடுத்தார். என்னப்பா நல்லா தானே காட்டிருப்பேன் எப்படியோ எடிட்டிங்கில் உன் நம்பி வாய்ஸ் எல்லாம் பேசி வச்சிருக்கிறேன். ஓகே, பார்த்துருப்பீங்க ஒரு எப்படி அவுட்புட் இருக்குன்றத. ப்ரோவும் பார்த்துருப்பாரு, ஃபோட்டோஸ் அண்டு வீட்ல எல்லாத்தையும் கேட்டிருப்பாரு எப்படின்ட்டு. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவரோட ரிவ்யூ எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம். ப்ரோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய விஷயம் ப்ரோ, மூணு பேர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறோம்.
Thank you.
ஒரு பன்னெண்டு ஹவரில் முடிச்ச டேட்டுவை நீங்கள் இவ்வளோ நேரம் டாலரேட் பண்ணதுன்றது ஒரு பெரிய விஷயம். இருந்தாலும் நம்ம வலிக்காம போடுறதுன்றது வேற கதை. ஆனாலும் மூணு பேர் போடும்போது கொஞ்சமாக வலி இருக்கும், அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் பெரிய அளவில் இப்போ வெளியெல்லாம் ரொம்ப பெயின் இருக்குன்னா நம்ம கிட்ட ஓரளவு கண்ட்ரோலபுளாக இருக்க மாதிரி போடுவோம். Because அதில் தான் நம்ம ஃபேமஸ்ஸு. ஸோ ப்ரோவும் தாங்கிறதுக்கு அதான் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கும். சொல்லுங்கள் ப்ரோ, உங்களோட ரிவ்யூ ஷேர் பண்ணிக்கோங்க மக்களோட. இவ்வளோ பெரிய டேட்டோ போட்டிருக்கீங்க.
கண்டிப்பாக நான் இந்த ஹெச் டூ ஸ்டுடியோ உங்களை ஒரு த்ரீ இயர்ஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப நாள் யோசிச்ச டிசைன் தான் இது. நல்ல பர்சன்ட்டை பண்ணணும்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். உங்கள் ஒர்க்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
Thank you.
அது இல்லாமல் காஸ்ட் எஃபிஷியன்ஸாக எனக்கு இன்னொரு பக்கம் பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. ஸோ மற்ற நிறைய இடத்துல கேட்டு பார்த்தேன், இங்கேருந்து ஒர்க்கும் இருந்து அண்ட் நேரில் வந்து பார்த்தா தெரிஞ்சு உங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி நீங்கன்னு இல்லை, உங்கள் டீமே வேறு லெவலில் இருக்காங்க எல்லாருமே.
கண்டிப்பாக
இது உண்மையாக ஆனஸ்ட்டாக டே ஒன் வந்ததுலேருந்து இது இருக்கும், எல்லாருமே செம்ம எனர்ஜெட்டிக். அந்த எனர்ஜி இருக்கும், நான் டவுன் ஆகலை. அவங்கள பார்த்து அந்த எனர்ஜியில் நான் டயர்டான ஆயிடுறேன். ஸோ அண்ட் ஹைஜீனிக் விஷயம் செம்ம பெஸ்ட். நான் அது கொஞ்சம் ரொம்ப யோசிப்பேன் ப்ரோ, பயங்கரமாக இருந்தது. அண்ட் எல்லாருமே சீரியஸாக என் கூட ஏதோ லிட்டரலாக அந்த ஒரு பிரதர் பாண்ட் ஃபீல் கிடச்சிச்சு எனக்கு. இங்கேருந்து ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
கண்டிப்பாக
எனக்கு டயர்ட் ஆகும்போது பார்த்துக்கிறது, வாட்டர் கொடுக்கறது, அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி வேறு லெவல் ப்ரோ. உண்மையாக இது வேறு மாதிரி.
thank you so much.
And செம்ம பொறுமையாக பேஷன்ஸாக மூஞ்ச சுளிக்காமல் பண்ணி, நான் அப்பப்போ பிரேக் எடுக்கும்போது பிரேக் எடுத்து அப்போ விட்டு, அதான் எந்த டைம்லும் இது பண்ணல. நைட்டு ரெண்டு மணி நேரம்லாம் இப்படி ஒர்க் பண்ணுவாங்களா யாரும் அவ்வளோ நேரம் தூக்கம் இல்லாமல். ஸோ பெரிய விஷயந்தான். அதேமாதிரி ஃபைனலாக பார்த்தா எனக்கு இந்த டேட்டோட அவுட்கம் பயங்கரமாக இருந்திருக்கு. என் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் சில பேர் பார்த்தாங்க, அவங்களோட எக்ஸ்பிரஷன் தாங்கவே முடியல. ஸோ பயங்கரமாக இருக்காங்க, ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அதான்.
Thank you thank you so much brother. So பரவாயில்ல, இவ்வளோ பெரிய ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கோம், அதான் வந்து உண்மை. ஆக்சுவலாக இந்த விஷயத்தில் நான் வந்து ஃப்ரெண்ட்லி இனிஷியலி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த டேட்டுக்கான காஸ்ட்டை சொல்கிறவங்க யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ, கமெண்டில் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு டேட்டு நாங்கள் ஃப்ரீயாக போடுறோம். ஸோ இந்த மாதிரி டேட்டூஸ் பண்ணால் எக்ஸ்ட்ரா டேட்டூ ஸ்டுடியோ கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.